जो मुझे सब डाल देती है।
Hello guys.
सारा नीचे देख कैसे करके रखी डालती को। ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். சாரி, நேற்றுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணாத காரணம் எனக்கு உடம்பு சரியில்லை. டெல்லியில் குளிர்காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகும்போது எல்லாத்துக்கும் வரக்கூடிய ப்ராப்ளம் தான். அதே மாதிரி நேற்றுக்கு எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் என்னால் வீடியோஸ் கொடுக்க முடியல. சரி, இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நேற்றுக்கு வந்து நான் வந்து பசங்க வீட்டில் தான் இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து சரி ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனால் சரி சமோசா மோமோஸ் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு தக்காளி, பூண்டு, அப்புறம் கொஞ்சம் வரமிளகா போட்டு சட்னிக்கு வேக வச்சுட்டு இருந்தேன். இன்னொரு பக்கம் வந்து கடாயை வச்சு அதில் வெங்காயமெல்லாம் போட்டு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டேன். இதையெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் வந்து கோபி வந்து கத்து பண்ணி வச்சுருந்தேன். அதாவது முட்டைக்கோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முட்டைக்கோஸ் வந்து பொடி பொடியாக கட் பண்ணினாலும் சரி, இல்லை நீங்கள் கத்து பண்ணாலும் சரி, செதுக்கிறது சின்ன சின்ன இதில் வந்து செதுக்கி வச்சுருந்தேன். அது கூட கொஞ்சம் கேரட்டும் வந்து செதுக்கி வச்சுருந்தேன். வீட்டில் இருக்கும்போது பசங்க ஏதோ ஒன்று கேட்குறாங்க சாப்பிட்றதுக்கு, அதனால் வந்து எல்லாம் எடுத்து போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டேன். கொஞ்சம் பெப்பர் பவுட்ரு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டாக்கா, சாரி பெப்பர் போட்டாக்கா டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பாப்பா தான் வந்து உருட்ட சொல்லியிருந்தேன். பாப்பா தான் கொஞ்சம் உருட்ட சொல்லியிருந்தேன். மோமோஸ்க்கு வந்து அந்த உள்ள மேலே லேயர் பண்ணுறதுக்கு அவள் உருட்டிகிட்டு இருந்தா. பட் அவள் சரியாக உருட்டவே இல்லை. அதுக்கப்புறமா நானே சரி செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வச்சு நான் எடுத்து செஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நேரம் நின்றுட்டு வந்து என்னால் உருட்ட முடியல. அதுக்கப்புறம் வந்து பாப்பா கொஞ்சம் உருட்டி கொடுத்தா, ஆனால் அது சரியாக வந்து இது பண்ணவே முடியல. ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி வந்துருச்சு. அதுக்கப்புறம் சரி நானே வந்து உட்காந்து செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு 2-3 நாளாக பண்ணேன். சரி அவள் பண்ணிட்டா நம்ம அதை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து பேலன் எடுத்துகிட்டு வந்து வச்சு நல்லா தேய்ச்சிக்கிட்டேன். தேய்ச்சிட்டு அப்புறம் அவள் பண்ணி வச்சதெல்லாம் ஃபஸ்ட்டு உருட்டி கொடுத்துடலாம், சரி வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் வச்சு இட்லி எப்படி வேக வச்சு எடுக்கிறோமோ அந்த மாதிரி வேக வைக்கிறதுக்காக எல்லாத்தையும் வந்து பாப்பா கிட்ட செட் பண்ணி ஃபஸ்ட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமா சரி நான் செஞ்சதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பேலன் வச்சு உருட்டவே இல்லை. கையிலேயே வந்து லேசாக தட்டி அப்படியே லேசாக சும்மா சுருட்டிக்கிட்டேன். நம்ம பரோட்டா சுடுவோம்ல, பரோட்டா சுடுறதுக்கு எப்படி ஃபஸ்ட்டு வந்து மேலாப்பில் வச்சு இது பண்ணுவாங்களோன்ட்டு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால் வந்து சரி அப்படியே செஞ்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் பாப்பா செஞ்சது, உருட்டினது. இந்த சைடு ரெண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நான் செஞ்சது. மற்ற குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் பாப்பா செஞ்சது. சரி அவள் செஞ்சுட்டு போட்டால் அவளுக்கு ஒரு ஆசை பண்ணால் சரி அப்படியே சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருந்தேன்.
அதுக்குள்ளே வந்து சட்னி ரெடி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு பாருங்கள், அது இது நல்லா வெந்துருச்சு. இது வந்து நல்லா சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ மோமோஸ் உள்ளே இருக்கிறது காமிக்கிற பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. என்ன அது பாப்பா பண்ண மட்டும் லேசாக வெந்துச்சு. அப்புறம் பாதி வெந்ததுமே என் பிள்ளைங்களுக்கு வந்து பொறுக்கல. ஒரு ரவுண்டு வந்து வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். நான் எண்ணெயில் பறிச்சது அதை தனியாக எடுத்து வச்சுட்டு மற்றது ஒன்று ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு அவங்க சாப்பிட்ருந்தாங்க. சின்ன பசங்களுக்கு மட்டும் சாஸ் ஊற்றி கொடுத்துட்டேன். இப்போ நாங்கள் 3 பேர் வந்து சட்னி வச்சுருந்தேன். காரத்துக்கு அதுக்கும் நல்லா சாப்பிட்டேன், காரமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ஒரு மாதிரியாக உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அப்புறம் எனக்கு நான் எடுத்துக்கிட்டேன். கீழே உட்காந்து உட்காந்து பாருங்கள், இதில் ரெண்டாக ஃப்ரை பண்ணது பசங்களுக்கு தனியாக கொடுத்துட்டு எனக்கு தனியாக கொடுத்துட்டேன். எல்லாத்துக்கும் மூக்கில் வடியுது அந்த கார சட்னி. அதுக்கும் செமையாக இருந்துச்சு. சரியான காரம். இதெல்லாம் பாப்பா பண்ணது, மோமோஸ் அந்த டிசைன் பண்ணது. இப்போ பாப்பா நீ பண்ணாதான் சாப்பிடுடி அப்படின்ற எலும்பு மேலே பாருங்க, மேலே கை இருக்குது, கீழே கால் இருக்கும்மா, தலை எங்கே உள்ள போச்சு, முட்டமாக இருக்கு அப்படின்னு சொல்லி திட்டி சொல்லிகிட்டு இருந்தாவ. ஆமாம் அவன் பார்க்குறக்கு அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் என்னது பாரும்மா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா எடுத்து காமிச்சிட்டு இருந்தா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் டிப் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாச்சு. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். அப்புறம் உங்களுக்கு கொடுக்கலன்னா என்னங்க சாப்பிட்டு ஸ்நாக்ஸை சாப்பிட்டாலும் எங்களுக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது ஒரு நாளைக்கு கண்டிப்பாக மீட் பண்ணால் என் கையால் நான் வந்து சமைச்சு போடுறேன் உங்களுக்கு. யார் வந்தாலும் சரி, என் கையால் உங்களுக்கு நான் சமைச்சு போடுவேன். உங்களை பார்க்க வச்சு பார்க்க வச்சு சாப்பிட்றேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என் கையால் ஒரு நாளைக்கு சமைச்சு போடுவேன். அதுக்கப்புறம் வந்து காலைல வந்து பாப்பாவுக்கு வந்து ரொட்டி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்துக்குமே ஸ்கூலுக்கு வந்து இன்றைக்கி இது முள்ளங்கி ரொட்டி தான் பண்ணேன். அப்புறம் வயிற்றுக்கு 2 ரொட்டி பண்ணி ஒரு பட்டி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொட்டி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அவளை வச்சு அனுப்பிட்டு தான் நம்ம வீட்டு வேலைங்களை செய்யணும். அதனால் அவளுக்கு ஃபஸ்ட்டு ரொட்டி பண்ணி அவளை ரெடி பண்ணி கொண்டு போய் விட்டுட்டு வரணும். விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் மற்ற வேலைங்களாம் செய்யறதுக்கு. வீடு பாருங்கள் எந்த நிலமையில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது நல்லா வெந்துருச்சு. இவளுக்கு டிஃபன் பேக் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பாருங்கள் வயிற்று ரெடி பண்ணிவிட்டேன். அவளை கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம். விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டு வேலைங்களை பார்க்கலாம். காலையில் எங்கள் ரூமு வந்து இந்த ரஜாயங்கள்லாம் எடுத்து மடித்து வைக்கிறதா பெரிய விஷயம். நல்லா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அவங்க அப்பா அது கொஞ்சம் வெயிட் கம்மி தான். ஏன்னா நாங்கள் சிங்கிள் ஆள் போட்டுக்கிறதில்ல. சிங்கிள் ஆள் போடுறது வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் டபுள் ஆள் போத்திக்கிறதெல்லாம் ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அப்புறம் கீழே அந்த மேட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் வெளியே காய போட்டு, கீழே போட்டிருந்த இருக்கிற இதெல்லாம் கம்பளியெல்லாம் எடுத்து வெளியே காய போட்டு, பாயெல்லாம் மடித்து வச்சுட்டு, அப்புறம் கீழே அந்த மேட்டெல்லாம் எடுத்து வெளியே போட்டு லேசாக ஒற்றை அடிக்கணும். ஏன்னா வந்து தண்டவாளம் தானே, தண்டவாளத்துக்கு அடியில் வந்துட்டு லேசாக நம்ம எப்படி ஒற்றையெல்லாம் இருக்கும். ஸ்டூல் வந்து பாப்பா விளாட்றதுக்காக வச்சுருப்பா. அதனால் வந்து அப்படி முன்னாடியே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கிச்சன் பார்க்கலாம்.
கிச்சனில் பாத்திரம் வந்து நிறைய சேர்ந்துருச்சு. நேற்றுக்கு சரியாக கழுவாமையே படுத்துட்டேன். செஞ்சுட்டு ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சு, என்னால் செய்யவே முடியல. அதனால் அதை அப்படியே விட்டுட்டு படுத்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ரொட்டி சுட்ட அந்த மாவெல்லாம் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து எல்லாம் சைட் பண்ணி வச்சுட்டு, அதுக்கப்புறம் எண்ணெய் பலகாரம் இதெல்லாம் சைடில் எடுத்து வச்சுட்டு, அதை எண்ணெய் குண்டாலாம் எடுத்து சைடில் வச்சுட்டு, அப்புறம் பருப்பு, அப்புறம் காய்ங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு. காலைல மூலிகை பரோட்டா பண்ணாங்கல்ல, அதனால் மிச்சமாயிருச்சு. காய்ங்கெல்லாம் சைடில் எடுத்து அதெல்லாம் டப்பாக்குள்ளே போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு, ரொட்டி 2 ரொட்டி இருக்குது, அதையும் வந்து நம்ம மத்தியானத்துக்கு ஏதாவது ரெடி பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியதான். பாத்திரம் அவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருச்சு. நிஜமாலுமே இன்றைக்கி அவ்வளோ பாத்திரம் சேர்ந்துச்சு. லேசாக தண்ணி வச்சு லேசாக துடைப்பேன், அதுக்கப்புறமா மறுபடியும் சோப் போட்டு மறுபடியும் துடைக்கணும். இப்போதைக்கு துடைச்சிட்டு சைடில் வந்து அந்த கேஸ் மேலே எடுத்து வைக்கணும். பாத்திரம் அந்த இடத்துல கழுவி வைக்கிறேன்ல, அதனால் வந்து லேசாக தொடச்சி விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொருக்கா துடைக்கணும் பாத்திரமெல்லாம் எடுத்து வைக்கும்போது. அதனால் சும்மா இப்போதைக்கு தொடச்சி விட்டேன். இனி கேஸ் அடுப்பு துடைக்கல, அதுக்கு முன்னாடி பாத்திரமெல்லாம் கழுவிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் இந்த மூலி இதெல்லாம் சைடில் வச்சுருந்தேன். காலைல வந்து செய்கிற அவசரத்தில் வந்து அப்படி அப்படியே போட்டு செய்ய ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறமா தான் எல்லா பாத்திரமும் பாத்திரம் கழுவும் போது எல்லாம் எடுத்து போட்டு எல்லாம் கழுவுவேன். எவ்வளோ பாத்திரம் குமிஞ்சு போயிருக்கு பாருங்கள். அந்த இது பூராமே வாஷ் பேசன் பூரா ரம்பிருச்சு, வெளியவே வந்துருச்சு, அவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் எல்லா பாத்திரமும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கழுவி எடுத்துகிட்டு இருந்தேன். உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டாலே இவ்வளோ பாத்திரங்கள் வந்து சேர்ந்துடும். பாப்பா நல்லா இருந்தால் வந்து பாப்பா வந்து எக்ஸாம் வந்து நடந்துட்டு இருக்குதா, அதனால் 2 பேர்த்தையுமே டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. தண்ணி கேன் மட்டும் அவங்கள காலி பண்ணி சொல்லிடுறது. மற்ற வேலைங்கள்லாம் அவங்களுக்கு நான் கொடுக்கறதில்ல. ஏன்னா வந்து இப்போ எக்ஸாம் நடக்கும்போது அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சரி நம்ம உடம்பு சரியில்லைன்னா என்ன, நம்ம மாத்திரை சாப்பிட்டு வேலை செஞ்சிடலான்னு தோணுச்சு. அதனால தான் நல்லா இருந்தாக்கா எல்லா வேலைங்களையும் செஞ்சிருவேன், இவ்வளோ பாத்திரம் சேர விட மாட்டேன். இன்றைக்கி நிறைய பாத்திரம் சேர்ந்துருச்சு. குடும்பம் வந்து பெருசாக இருந்தாலே நிஜமாலுமே அவ்வளோ வேலைகள் இருக்கும். எப்படியோ நான் எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே எவ்வளோ பாத்திரம் இருக்குது கழுவிட்டே தான் இருக்கிறேன். எனக்கு தீரவே கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவராக நான் வந்து அந்த பாத்திரத்தை கழுவுற கழுவுற தீர்ந்த பாடு கிடையாது. பெரிய பாத்திரமெல்லாம் கொஞ்சம் சைடில் எடுத்து வச்சுட்டு, சின்ன பாத்திரமெல்லாம் கழுவி அதை சைடில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரம் கம்மியாயிரும். அதுக்கப்புறமா வந்து மற்ற பாத்திரமெல்லாம் எடுத்து போட்டு பெரிய பாத்திரமெல்லாம் தேய்ப்பேன். ஏன்னா அந்த குக்கரு அப்புறம் கடாயி இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு கழுவ முடியாது. அதனால் அடுப்பு வந்து கொஞ்சம் லேசாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவிட்டோம்னாக்கா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இல்லைனாக்கா பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்காது. அப்புறம் வாஷ் பேஷன் அந்த இதெல்லாம் வந்து அடுப்போட அந்த ரேக்கு ஸ்டாண்டெல்லாம் வந்து கொஞ்சம் தேய்ச்சி கழுவுனா தான் கொஞ்சம் இருக்க நல்லாயிருக்கும். அப்புறம் கையோட வந்து டைல்ஸ் அந்த இடத்துல மட்டும் ரெகுலராக வந்து கழுவிருப்பேன். கிச்சனில் வந்து சுத்தம் பண்ணி வந்து இந்த சைடு டைல்ஸ் எல்லாம் வந்து ஏதாவது தெரிச்சாதான் பண்ணுவேன், மற்றபடி வந்து ஜாஸ்தி பண்ண மாட்டேன். இங்கே அந்த பைப்பும் சரி, அந்த இடத்துல பாத்திரம் கழுவுற இடத்துல மட்டும் கொஞ்சம் சோப்பு வச்சு அந்த இடத்துல கழுவி விட்டுறணும். இல்லைனாக்கா பூரா அப்படியே ஒரு மாதிரி அங்கங்கே தெரிச்ச மாதிரி இருக்கும். அதனாலேயே வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்தேன். டெல்லியில் குளிர்காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டைமில் வந்து சொட்டர் போடவும் முடியாது. போட்டால் வேர்க்கும், அப்படி போடாமல் இருந்தாக்கா குளிரும். அப்படி தான் இருந்துச்சு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக. அதனால் நான் போடாமையே இருந்தேன். நேற்றுக்கு 2-3 நாளாக வந்து காற்றடிக்குது, பயங்கரமாக காற்றடிக்குது. இன்றைக்கி கூட பயங்கர காற்றடிக்குது. அதனால் எல்லாத்துக்கும் சில பேர்த்துக்கு எல்லா குளிர் போகிற டைம்லேயும் இல்லைன்னா வர ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லாமல் போகுது. இது நார்மலாக நடக்கிற ஒரு விஷயந்தான். எனக்கும் காய்ச்சல் வந்துருச்சு, டேப்லெட் சாப்பிட்டேன். இருந்தாலும் ஒரு மாதிரியே தான் இருக்குது. சரியாக போயிடும். ரெண்டு நாளைக்கு அப்படி தான் இருக்கும். ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ தான் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு வீடும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நீ பசங்களுக்கு மத்தியானத்துக்கு சாப்பாடு வச்சு பருப்பு இருக்குது, அதேமாதிரி காயும் இருக்குது. அதனால் சாப்பாடு மட்டும் வச்சு கரெக்டாக அவங்கள போய் கூப்பிட்டு வரணும். அதுதான் மத்தியான வேலை. அதனால தான் என்னால் நேற்றுக்கு டே விலாக் கொடுக்க முடியல, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. எடுத்து வச்சுருந்தேன், பட்டு வீடியோஸ் வந்து எடுக்க எடிட் பண்ண எனக்கு டைம் இல்லை. அதனால தான் சரியா உடம்பு ரொம்ப முடியல. நேற்றுக்கு டேப்லெட் சாப்பிட்டு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதனால தான் என்னால் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.